சிறப்பான முறையில் ஆண் பெண் வசியம் செய்யும் முறையை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த முறை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து சூட்சுமத்தன்மையில் வந்து வசியம் பண்ணுறது பெண் வசியம். இது வந்து மோகினி வசியம்ன்றதுனால தான் நான் பெண் வசியம்னு முன்னாடி போட்டிருக்கேன். சரிங்களா? இது வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ரொம்ப நாள் சண்டை போட்டு பிரிஞ்சவங்களும் இதில் வந்து சேரலாம். சரிங்களா? ரொம்ப நாள் சண்டை போட்டு பிரிஞ்சவங்க, இல்லை எனக்கு புதுசாக ஒருத்தவங்களை வசியம் பண்ணணுன்னாலும் இது பண்ணிடலாம். சரிங்களா? ஃபோட்டோ இருந்தால் போதும். அப்படி இல்லைனாக்கா அவங்கள பற்றின அவங்க பேர் தெரிஞ்சால் போதும், நீங்கள் அவங்கள பார்த்துருந்தா போதும். சரிங்களா? அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். 18 நல்லா அவங்களே வர மாதிரி பண்ணிடலாம். நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லப்பா. அந்தளவு பிரமாதமான ஒரு முறை. சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க, இல்லை புதுசாக சேரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கால் பண்ணுங்கள். சிறப்பான முறையில் நம்ம வசியம் பண்ணித்தரோம். ரொம்ப வந்து பிரமாதமாக இது வந்து வேலை செய்யும். சரிங்களா? நீங்கள் வந்து பிரிஞ்சு இருக்காங்களே, எனக்கு அவங்க கிடைப்பாங்களா, இல்லை நான் எதுவுமே தப்பு பண்ணல, அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, என்கிட்ட ஒத்தே வர மாட்றாங்க அப்படின்றவங்க கூட வரது பாருங்க. சிறப்பான முறையில் பண்ணிடலாம். கால் பண்ணுங்கள்.